வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, நம்ம ஜம்மு காஷ்மீரில் டெரர் அட்டாக் நடந்திருக்கா, அதை பற்றி தான் நம்ம பார்த்துக்கிருக்கோம். ஒட்டுமொத்த இந்தியர்களுடைய எண்ணம் என்ன தெரியுமா? அந்த தீவிரவாதிகளுக்கு தக்க பதிலடி கிடைக்கணும், வட்டியும் முதலமா அவங்க வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த இந்தியர்களும் இப்போ கொதிச்சு போய் இருக்கோம். இந்த நேரத்தில் சுந்தரவல்லி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க போட்ட ஒரு பதிவு பெரிய கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு மக்கள் மத்தியில். என்ன போட்டிருக்காங்க, இது மாதிரி தான் புல்வாமா அட்டாக் நடந்துச்சுல, அந்த நேரத்திலையும் பாஜக ஓடு இந்த டெரர் அட்டாக்கை ஒப்பிட்டு பேசினாங்க. எலெக்ஷன் வரப்போகுது, அதனால தான் இது மாதிரியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்போ புல்வாமா அட்டாக் நடந்த நேரத்தில் இது மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. பாகிஸ்தான் நாடாளுமன்றத்தில் புல்வாமா அட்டாக் அப்படிங்கிறது இம்ரான் கானுடைய ஆட்சிக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானுடைய ஒரு மினிஸ்டர் வந்து பேசினாரு. பாகிஸ்தான் கவர்மெண்ட் நாங்கள் தான் பண்ணோம் அப்படிங்கிறத மறைமுகமாக ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் இங்கே சுந்தரவல்லி போன்றவர்கள்லாம் இல்லை இல்லை இதுக்கு பின்னாடி வந்து மோடியுடைய சதி கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட அதே மாதிரி இப்போ நடந்த ஜம்மு காஷ்மீரில் நடந்த டெரர் அட்டாக்குக்கும் பாஜக மேலே பழிய போட பார்க்குறாங்க இந்த சுந்தரவல்லி மாதிரியான ஆட்கள். இப்போ என்ன பதிவு போட்டிருக்காங்கன்னா, ராணுவ உடையில் கன்னோட சென்று சுட்டு இஸ்லாமியர்கள் மீது பழி போட்டு இருக்கிறார்கள், இதற்கு முன்பும் ராணுவத்தை வைத்து பாஜக இதை செய்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காங்க சுந்தரவல்லி. மேலும் bjp மேல சந்தேகமா இருக்கு, ஏன்னா பாஜக அல்லாத எதிர்கட்சி ஆட்சி வந்து நடந்துட்டு இருக்கு ஜம்மு காஷ்மீர்ல, ராணுவத்தை வைத்து பாஜக சதி செய்கிறதா அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னு சுந்தரவல்லி பதிவு போட்டிருக்காங்க. இப்போ ஒட்டுமொத்த மக்களும் என்ன தெரியுமா கருத்து தெரிவிக்கிறாங்க, சுந்தரவல்லி போட்ட இந்த ஒற்றை பதிவுக்கே அவங்கள தூக்கி உள்ள வைக்கலாம், உள்ள வைக்கணும். என்ஐஏலாம் என்ன பண்ணிக்கிறீங்க, ஹோம் மினிஸ்ட்ரி நம்மளுடைய ஆர்மியெல்லாம் என்ன பண்றீங்க, இந்த ஒற்றை பதிவுக்கே இதை தொடர்ந்து பண்ணிக்கிருக்காங்க. தீவிரவாதிகளுடைய தாக்குதல் நடக்குது, இந்த தாக்குதலுக்கு மோடியை வந்து கம்பேர் பண்ணி மோடியுடைய சதி தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி இது மாதிரியே போட்டுக்கிருக்காங்க இந்த சுந்தரவல்லி. எப்போதான் ஆக்ஷன் எடுப்பீங்க அப்படின்னு பொதுமக்கள் கேள்வி எழுப்புறதை பார்க்குறோம். சுந்தரவல்லி ஒரு பக்கத்து இப்படின்னா, இன்னொரு பக்கத்து லக்ஷ்மி ராமச்சந்திரன் அப்படிங்கிற ஒருத்தங்க, அவங்க இந்த நேஷனல் மீடியாக்களை வந்து ப்ளேம் பண்ணுறாங்க. நடந்தது டெரர் ஆக்டிவிட்டி, ஆனால் நேஷனல் மீடியாக்கள் பார்த்தீங்கன்னா இதை பாஜகவுடைய அஜெண்டா படி ஹிந்து முஸ்லீம் இவங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சனையாக வந்து மாற்ற பார்க்குறாங்க. நேஷனல் மீடியா என்ன இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமி ராமச்சந்திரன் அப்படிங்கிறவங்க பதிவு போட்டிருக்காங்க. இவங்க காங்கிரஸ் உடைய ஆதரவாளர். நடந்தது என்ன அப்படிங்கிறத அங்கே இருந்த மக்கள் சொல்றாங்க. இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் பேட்டி கொடுக்குறாங்க. என்ன மதம் அப்படின்னு கேட்டு ஹிந்து மதம் அப்படின்னு சொன்ன உடனேயே தாக்குதல் நடத்துனாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்த பாரத் பூஷன் அப்படிங்கிற ஒருத்தர் தன்னுடைய ஃபேமிலியோட 3 வயசு பையன், தன்னுடைய மனைவி இவங்களை கூட்டிட்டு வெக்கேஷனுக்காக ஜம்மு காஷ்மீர் போயிருக்காரு. அவர் ஐடி ஊழியராக இருக்காரு. வெக்கேஷனுக்காக ஜம்மு காஷ்மீரில் இந்த பைசரன் பள்ளத்தாக்கில் போய் அவர் இருக்க போது தீவிரவாதிகள் என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா?
நெத்தி போட்டுக்கிட்ட கன்னை வச்சு என்ன மதம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவர் அந்த பரபரப்பில் ஹிந்து மதம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப பயந்து ஹிந்து மதம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொன்ன அடுத்த செகண்டே ஷூட் பண்ணியிருக்கானுங்க. ஒரு ஷூட்டோட நிப்பாட்டலை, ஒரு புல்லட்டோட நிப்பாட்டலை, தொடர்ந்து என்னுடைய கணவன் மேல தொடர்ந்து துப்பாக்கி சூடு நடத்தினாங்க, ஹிந்து அப்படின்னு சொன்ன அடுத்த செகண்டே இதை பண்ணானுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இறந்து போன பாரத் பூஷனுடைய மனைவி சுஜாதா தன்னுடைய அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கதறி அழுது, துடிச்சு கதறி அழுது பேசின அந்த வீடியோ வைரலாக ஷேர் ஆகுது. அந்த ஸ்பாட்ல நடந்த விஷயத்தை மீடியாக்கள் எடுத்து சொல்றாங்க. அப்போ நடந்த இன்சிடென்ட் பாதிக்கப்பட்டவர்களுடைய பேட்டியை டெலிகாஸ்ட் பண்றாங்க நேஷனல் மீடியா. அந்த பேட்டியை பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்போ அதை மூடி மறைக்கணும்னு பாக்குறீங்களா? நடந்த உண்மை எந்த ரிலீஜியன் அப்படின்னு கேட்டு ஹிந்து அப்படின்னு சொன்ன உடனே ஷூட் வந்து பண்ணியிருக்காங்க. இதுதான் நடந்திருக்கு. அப்போ இதை சொல்லவே கூடாதுன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி நந்தினி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர், இந்த ஒரு சார்ட்டெல்லாம் பிடிச்சிக்கிட்டு டாஸ்மாக்கு எதிராகவும் அதிமுகவுடைய ஆட்சியில, எப்படி ஏடிஎம்கே ஆட்சியில இந்த மாதிரி சார்ட்டை பிடிச்சிக்கிட்டு பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் எதிராக பயங்கரமாக கோஷம் போட்டாங்க. திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் அவ்வளவா வெளியே காணவே காணோம். பாஜக சொல்றாங்க, இந்த கோவன், நந்தினி இது மாதிரியான அந்த புரட்சியாளர்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் அதிமுக பாஜகவுடைய ஆட்சி நடக்கும்போது மட்டும்தான் ரொம்ப கோஷம் போடுறது இதெல்லாம் பண்ணுவாங்க. கோவன் மூடு டாஸ்மாக மூடு அப்படின்னு பாட்டெல்லாம் பாடுவார். திமுக ஆட்சி வந்ததுக்கப்புறம் சைலண்ட் ஆயிட்டாரு கோவன். எங்க தலைமறைவானாரு அப்படிங்கிறதே தெரியல. அது மாதிரியான ஒரு கேரக்டர் நந்தினி. ஸோ இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பீகாரில் விரைவாக எலெக்ஷன் வரப்போகுது, அப்போ இந்த தீவிரவாத தாக்குதல் நடந்துள்ளது தற்செயலானதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க நந்தினி. உலகத்தில் உள்ள எல்லா அறிவு கொழுந்தும் நம்ம ஊரில் தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பீகார் எலெக்ஷன் எப்போ வருது? இந்த வருஷ கடைசியில் டிசம்பர் மாசத்துல வருது. இது என்ன மாதம்? ஏப்ரல் மாதம். இனி 7 மாதம் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த சுந்தரவல்லி, நந்தினி இவங்கெல்லாம் இது வந்து ஒரு தற்செயலாக நடந்ததா, இதன் பின்னணியில பாஜகவுடைய சதி இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிருக்காங்களே. நடந்ததுக்கு நாங்கள் தான் காரணம் அப்படின்னு ஒரு தீவிரவாத அமைப்பு பொறுப்பேற்றுக்கிட்டானுங்க. லஷ்கர் இ தொய்பா அப்படிங்கிற அந்த தீவிரவாத அமைப்பு பாகிஸ்தானை மையமாக வச்சு செயல்படுது. அவங்களுடைய ஒரு பிரான்ச்சா இருக்கக்கூடிய டிஆர்எஃப் அப்படிங்கிற தீவிரவாத அமைப்பு இந்த அட்டாக்குக்கு நாங்கள் தான் காரணம் அப்படின்னு பொறுப்பேற்றுக்கிட்டானுங்க. ஒன்று. ரெண்டாவது, பாதிக்கப்பட்டவர்கள் அங்கே அழுது புலம்பி பேட்டி கொடுக்கறத பார்க்க முடியுது. ரெண்டு. மூணாவது, ஓவைசி அவரெல்லாம் சொல்றாரு, ஓவைசி சொல்றாரு என்னது, ரிலீஜியன் அடிப்படையில் நடத்தப்பட்ட தாக்குதல் இது அப்படின்னு. வந்த டூரிஸ்ட் கிட்ட என்ன ரிலீஜியன் அப்படின்னு கேட்டு ஹிந்துக்கள் அப்படின்னு சொன்ன உடனே தாக்குதல் நடந்திருக்கு அப்படிங்கிறத ஓவைசியும் ஒத்துக்கிறாரு, இது நடந்திருக்கு. அப்போ ஓவைசி சொல்றாரு, சுந்தரவல்லி சொல்றாங்களே, பாஜக அல்லாத எதிர்கட்சி ஆட்சி அங்கே இருக்குது அப்படிங்கிறதுனால ராணுவத்தை வைத்து பாஜக சதி செய்கிறதா அப்படின்னு பார்க்கணும்னு சுந்தரவல்லி சொல்லியிருக்காங்க. ஜம்மு காஷ்மீருடைய சீஃப் மினிஸ்டர் ஒமர் அப்துல்லா கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு. மேலும் மத்திய அரசாங்கத்துடைய டைரக்ஷன் படி நாங்கள் நடந்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. அப்போ பாஜக சொல்லக்கூடிய விஷயம் இதுதான், தீவிரவாதிகளை ராணுவ வீரர்கள் பார்த்துக்குவாங்க, இந்த டெரர் அட்டாக் நடத்தினவங்களை ராணுவ வீரர்கள் பார்த்துக்குவாங்க, மத்திய அரசாங்கம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இது மாதிரி நாட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு ராணுவத்துக்கு எதிராக பேசுறவங்க, புல்வாமால 40 ராணுவ வீரர்கள் அவங்களுடைய உயிரை தியாகம் பண்ணியிருக்காங்க, வீர மரணம் அடைஞ்சிருக்காங்க. அவங்களுடைய மரணத்தை கொச்சைப்படுத்துற மாதிரி பாஜகவுடைய சதியா இது அப்படிங்கிற மாதிரி நம்ம நாட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு நம்ம ராணுவத்துக்கு எதிராக பேசுறாங்க, நம்ம நாட்டுக்கு எதிராக பேசுறாங்க பார்த்தீங்களா, அவங்கள களை எடுக்க வேண்டியது அவசியம். அவங்க மேல ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் எடுக்க வேண்டியது அவசியம். சென்ட்ரல் கவர்மெண்ட், உளவுத்துறை, ரா, NIA இவங்கெல்லாம் இவங்க மேல முதல்ல ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவு போட எல்லாம் பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.